சிவனடி <laughs> அறிந்தது <laughs> மாய பிறப்பருக்கும் மன்னடிற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடிப்படும் துறை ாய் விமலாணத்தை விமலா குணிமன் குரு பலத்தன்பாய் கசத்தேயும் கரையணக்கே கரையன் பெணையால் மரணமாகளுக்கு ஆதரவு வழங்கும் பெருந்தொழை அமரமாகும் வாழ்வில் அதில் நமக்கு அமைதி என்பது திண்டுமில்லை என்ற நிலை மரண அல்லா பெருமக்கள் அமைதி காத்து அவரவர்கள் குழந்தைகளையும் முதல்வர்களையும் நோய்களையும் பாதுகாத்து சென்று குழந்தைகளிடம் பிரசாதனை பெற்று சென்று மக்களவையில் பதிவு I'm <laughs>